நடிகர் சுவாமிநாதன் அவர்களுக்கு இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிற வகையில ஏற்பட்ட ஒரு உயிரிழப்பால தாங்கவே முடியாத சோகத்துல இருந்துட்டு இருக்காரு. அது யாரு, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்போ ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கிற மகாநதி சீரியல்ல விஜய் கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற நடிகர் தான் சுவாமிநாதன் அவர்கள். இவர் ஏற்கனவே விஜய் டிவில ஒளிபரப்பான காற்றுக்கென்ன வேலி சீரியல் மூலியமா தான் தமிழக ரசிகர்கள் மத்தியில பிரபலமானாரு. ஆனா இவர் முதல்ல இவரோட ஆக்டிங் கெரியரை கன்னடத்துலதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அப்போ இவருக்கு மிதுனராசி அப்படின்ற சீரியல்ல டைரக்டர் வினோத் அவர்கள் தான் முதல்ல இவருக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த நிலையில நேற்று அவரு ஒரு தப்பான முடிவு எடுத்து காலமாயிருக்காரு. இவரோட இழப்ப நடிகர் சுவாமிநாதன் அவர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை உருவாகி இருக்கு. மேலும் அதை பத்தி சுவாமிநாதன் அவர்கள் ரொம்பவே உருக்கமா, இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா அதுக்கு நீங்க மட்டும்தான் காரணம். இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை நீங்க கொடுத்தது. நான் பார்த்ததுலே நீங்க தான் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலானவரு. நீங்க எப்போதுமே பாசிட்டிவா தான் இருப்பீங்க. உங்களை சோகமா பார்த்ததே இல்ல. நீங்க போய் இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. உங்க கூட மறுபடியும் டீ குடிச்சிட்டே பேசணும் போல இருக்கு அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இவரோட இழப்பை பத்தி உங்களோட சோகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.